எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு காலையில் என்னோட மார்னிங் ஏர்லி மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி முதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுனால ரெண்டரைக்கு எல்லாமே என்னோடய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ரெண்டரைலேருந்து நான் குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கு அனுப்ப வரைக்கும் என்னோடய ரொட்டீன் எப்படி இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. டூ தேர்ட்டிக்கு எழுந்து வந்ததும் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அப்புறம் வந்து கீழே வந்துட்டேன். கீழே வந்து ஃபஸ்ட்டு வந்து போர்ட்டிக்கோ எல்லாமே போர்ட்டிக்கோ ஃபுல்லாக கூட்டிட்டு அப்புறம் வாசலும் கூட்டி வாசல் தெளித்து வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அம்மா வீட்லேயா இருந்தால் வந்து நமக்கு வந்து சாணி வந்து நம்ம மாடே இருக்குது, ரெகுலராக கிடைக்கும். இங்கே வந்து ரெகுலராக கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டங்க. அதனால ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் வந்து அந்த தண்ணியில் கலந்து அந்த தண்ணியை வந்து வாசல் தெளித்து விட்டுட்டேங்க. வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டே அப்படிங்கிறதுனால சக்கரை பொங்கல் வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டு முடித்ததையும் முதல் வேலையாக வந்து சக்கரை பொங்கலுக்கு அரிசி பருப்பு எல்லாம் போட்டு ஊற வச்சு வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதை செஞ்சுட்டு அப்புறம் பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ தாங்க உள்ளே போகிறேன். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியும் பாசிப்பருப்பும் எடுத்து ஒன்றா வந்து வாஷ் பண்ணி, சரி ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறக்காக கொஞ்சமாக தண்ணி அளவு மட்டும் அதிகமாக வச்சு விசில் ரெண்டு விசில் சேர்த்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியை வந்து களைஞ்சிட்டு இருந்தேங்க. களைஞ்சிட்டு வந்து மணியை பார்த்தா வந்து த்ரீ தேர்ட்டி ஆயிருந்துச்சு. ஒன் ஹவர் ஆயிடுச்சு. த்ரீ டூ தேர்ட்டிக்கு எழுந்து வ குளித்து அப்புறம் இதை வாசல் எல்லாம் கூட்டி கோலம் போட்டு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் ஆயிடுச்சு. உருளியில் பூ போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த உருளியில் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது, பச்சை கற்பூரம், கொஞ்சமாக ரோஸ் வாட்ரு இது மூணுமே கலந்துட்டு அதில் வந்து நம்ம போட்டு வைக்கும்போது ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். ரொம் எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம வீட்டுக்கு வராதுங்க. இதை வந்து வீடுடைய என்ட்ரன்ஸ்லேயும் வைக்கலாம், பூஜை ரூம்லேயும் வைக்கலாங்க. நான் எப்போவுமே வாசப்படியில் வீடுடைய உள்ளே வரும்போது அதை பார்த்துட்டு வர்ற மாதிரி இதை வந்து வைப்பேன். இப்போது உருளிக்கு வந்து சம்மங்கி பூவும் ரோஸும் வச்சு டெக்கரேட் பண்ணிட்டேங்க. ஏன்னா இன்னும் பூ எல்லாமே வந்து மார்க்கெட் பூ மார்க்கெட் போய் தான் வாங்கிட்டு வரணும். இப்போதைக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில் வந்து கதம்பமும் வந்து கொஞ்சமாக வந்து ரோஸு அப்புறம் வந்து சம்மங்கி இது எல்லாமே வந்து இன்றைக்கி பூஜைக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் நாளைக்கு தேவையானதை வந்து பூ மார்க்கெட் போய் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேங்க.
நேற்றே வந்து நம்ம பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுனால இன்றைக்கி ரொம்பவே வேலை ஈஸியாக போச்சுங்க. இல்லை காலையில் தான் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமுக்கு ஏற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஹரிபரியாக அவசர அவசரமாக பண்ண மாதிரி இருக்கும். நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுனால ரொம்பவே நிதானமாக நான் வந்து பூஜை ரூம் எல்லாமே பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பூ எல்லாமே கட் பண்ணி எல்லா சாமிக்கும் வச்சுட்டு அப்புறம் பிரம்ம முகூர்த்தம் விளக்கு வைக்கிற பிளேட்லேயும் வந்து பூவெல்லாம் போட்டு அதையும் வந்து டெக்கரேட் பண்ணி நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு எல்லாமே எடுத்து வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கு அஞ்சு விளக்கு வந்து அகல் விளக்கு வந்து நம்ம ஏற்றணும். இந்த மாதிரி டிசைனர் விளக்கு இப்போ மார்க்கெட்டில் நிறைய கிடைக்கிது. சரி, இந்த தடவை இந்த மாதிரி விளக்கில் ஏற்றலாம் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி விளக்கு கொஞ்சம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேங்க. வாங்கிட்டு வந்து வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் எனக்கு வந்து தடங்களாகவே போய் இப்போ தான் வந்து எனக்கு இதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லி வந்திருக்குதுங்க. எல்லாத்துக்குமே ஒரு நேரம் வந்து கூடி வரணும்னு சொல்கிறது உண்மைதாங்க. அது எப்போ நடக்கணுமோ அப்போ கண்டிப்பாக அது நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும். பிரம்மமுகூர்த்த விளக்குக்கு அஞ்சு அகல் விளக்குங்க. மற்ற விளக்குகள் நீங்கள் எப்படி ஏற்றுவீங்களோ அது வந்து உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள் வந்து ஏற்றிக்கலாங்க. நான் வந்து பிரம்மமுகூர்த்த விளக்கு ஏற்றும் போது டெய்லியும் ஒரு பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவேங்க. பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறது வந்து உங்களுடைய சாய்ஸ் தான். பஞ்சகவ்ய விளக்கு வந்து பிரம்மமுகூர்த்தம் ஏற்றாத நாளில் மற்ற நாட்களில் வெள்ளி செவ்வாய்களில் ஏற்றிட்டு வந்தால் ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் யாகம் செஞ்ச பலனை கொடுக்கக்கூடியது இந்த பஞ்சகவ்ய விளக்குங்க. இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது வந்து அந்த அரிசியும் பருப்பும் வந்து பொங்கலுக்கு வெந்துருச்சுங்க. இப்போது வெல்லத்தை வந்து கொட்டி நான் வந்து பாகு காய்ச்சி அந்த பாகை வந்து வடிச்சிட்டு தான் ஊற்றுவேன். ஏன்னா இந்த வெல்லத்தில் நிறையா வந்து சின்ன சின்ன தூசுகள் வந்து இருக்குங்க. அதனால எப்போவுமே வெல்லத்தை டைரெக்டாக நீங்கள் அரிசியில் போட வேண்டாம். பாகாக வந்து பாகு பதத்துக்கு காய்ச்ச வேண்டாம். தண்ணி ஊற்றி ஒரு கொதி வர்ற வரைக்கும் காய்ச்சிட்டு அதை வந்து நீங்கள் சல்லடை வச்சு வடித்து ஊற்றுனீங்க அப்படின்னா அதில் இருக்கிற தூசி எல்லாமே அதில் நின்றுக்குங்க. இப்போது சாமிக்கு பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. முந்திரியும் நம்ம வீட்டில் கருப்பு திராட்சை தாங்க இருந்துச்சு. அதனால் அதை வந்து நெய்யில் வறுத்து வந்து பொங்கலில் கொட்டி சாமிக்கு நெய்வேத்தியம் வந்து ரெடி பண்ணிட்டேன். நெய்வேத்தியத்தை எடுத்துகிட்டு போய் நான் வந்து பூஜை ரூமில் வச்சிடலாங்க. பூஜை ரூமில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாமிக்கு வந்து பூ போட்டு அப்புறம் வந்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது நம்ம வந்து சக்கரை பொங்கல் ரெடி ஆகிறதுக்கு தான் வந்து நான் பூஜை பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணேன். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. பிரம்மமுகூர்த்த விளக்கு அப்படிங்கிறது வந்து அஞ்சு மணிக்குள்ளே ஏற்றிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி முடியல அப்படின்னா அஞ்சரைக்குள்ளேயாவது ஏற்ற ட்ரை பண்ணுங்கள்.
இன்றைக்கி நான் நாலரைக்கெல்லாமே விளக்கு வந்து ஏற்றிட்டேங்க. விளக்கு நாலரைக்கு ஏற்றி நான் வந்து சாமி கும்பிட்டு முடிக்கும்போது அஞ்சு மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் போர்ட்டிகோவில் ஒரு விநாயகர் இருக்காருங்க. அவருக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து விளக்கேற்றிட்டு அவருக்கு கற்பூரம் தீபாராதனை எல்லாம் காட்டிட்டு அதுக்கு அப்புறம் வந்து நிலவு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து நான் பிரம்மமுகூர்த்த விளக்கு வந்து வச்சேங்க. ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு இந்த பிரம்மமுகூர்த்த விளக்கு வந்து விநாயகர் வந்ததுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பிரம்மமுகூர்த்த விளக்கு வந்து நான் வைக்கிறேன். விநாயகர் வராதுக்கு முன்னாடி பிரம்மமுகூர்த்த விளக்கு வச்சேன். ஆனால் விநாயகர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதுதான் முத தடவை நான் வந்து பிரம்மமுகூர்த்த விளக்கு வந்து வச்சுருக்கேங்க. விநாயகருக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நிலவு பூஜை வந்து பண்ணி எல்லா சாமியும் வீட்டுக்குள்ளே வரவேற்கிற ஒரு பூஜை தான் இந்த வந்து நிலவு பூஜைங்க. நிலவுக்கு வந்து தீபம் ஏற்றி வந்து நாம் பூஜை பண்ணுவேன். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையை வந்து கடைப்பிடிப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து செய்வேங்க. தீபம் ஏற்றிட்டு கற்பூரம் அப்புறம் வந்து சாம்பிராணி பத்தி இதெல்லாமே வந்து நிலவுக்கெல்லாம் காமிச்சிட்டு இதை பூஜையை முடிச்சுட்டு தான் உள்ளே போய் வந்து நான் விளக்கேற்றுவேங்க. இப்படி தான் நான் என்னோட பிரம்மமுகூர்த்த பூஜையை வந்து நான் வந்து கடைப்பிடிச்சிட்ருக்கேன். இது என்னோட நாலாவது பூஜைங்க, பிரம்மமுகூர்த்த பூஜை. இப்போது சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இனி அடுத்தது வந்து உள்ளே போய் ப நம்ம வந்து பிரம்மமுகூர்த்த விளக்கு ஏற்றிடலாம். இந்த டைமுக்கு எந்திரிக்க முடியாது, நம்மளால் எந்திரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் டவுட் படவே வேண்டாம். ரெண்டு நாள் மட்டும் எந்திரிச்சு பாருங்கள். மூணாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தானாக முழிப்பு வரும். ஏன்னா அந்த பூஜை பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கும் மைண்டும் உடம்பும். அதை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமுக்கு உங்களாலையும் எந்திரிச்சு நீங்கள் பண்ண முடியும். பிரம்மமுகூர்த்தம் பண்ணணும்னு ஆசை, ஆனால் அந்த டைமுக்கு எந்திரிக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். நீங்கள் எந்திரிச்சு நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து டெய்லியும் குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. டெய்லியும் குளிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக குளிக்கணுங்க. ரொம்ப உடம்பு ஹெல்த் கண்டிஷன் முடியாதவங்க, வயசானவங்க, அப்படி இருக்கிறவங்க வேணால் தலைக்கு குளிக்க வேண்டாம், உடம்புக்கு மட்டும் குளிச்சிடலாம். இல்லைன்னா கை கால் மூஞ்சி கூட கழுவிக்கலாம். ஆனால் முடியிறவங்க கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் நீங்கள் இந்த பிரம்மமுகூர்த்த பூஜையை வந்து பண்ணணும். ஏதாவது சைனஸ் பிரச்சனை, அப்புறம் ஹெல்த் கண்டிஷன்ஸ், வயசானவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க பரவாயில்லங்க. மற்றவங்க முடிஞ்ச வரைக்கும் குளிச்சுட்டு பிரம்மமுகூர்த்த பூஜையை பண்ண வந்து நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். இப்போது பிரம்மமுகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிட்டேங்க. பிரம்மமுகூர்த்த விளக்கு ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டேங்க. இன்றைக்கி நான் வந்து வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணேன். வேல்மாறல் வந்து நான் வேல் அபிஷேகம் வேல் பூஜை பண்ணுறப்போ வந்து நான் பாராயணம் பண்ணியிருக்கேங்க. ஆனால் பிரம்மமுகூர்த்த பூஜையில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வேல்மாறல் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நாற்பத்தெட்டு நாள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேங்க. வேல்மாறல் வந்து அதுக்கான பலன் பற்றி நிறையா பேர் வந்து சொல்ல நான் கேட்டிருக்கேன். ஆனால் நான் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேங்க. இப்போது என்னோடய பிரம்மமுகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து பூஜை பண்ணிவிட்டு, இந்த பூஜையுடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, பூஜை பண்ணிவிட்டு அமைதியாக கொஞ்ச நேரமாவது உட்காந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துடைய ஸ்லோகமோ இல்லை பாடல்களோ இல்லை வந்து உங்களுக்கு எதுவுமே தெரியலனா உங் எல்லா சாமியும் மனசார கும்பிட்றதோ எதா இருந்தாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்து மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் சாமி கும்பிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லி தெளிவாக சாமி கும்பிடும்போது நிச்சயமாக அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறுங்க. ரொம்பவே அவசர அவசரமாக அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ரொம்ப நிதானமாக இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. சாமி கும்பிட்டு முடித்ததையும் சூடாக சீரக தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து ரிலாக்ஸாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு வந்து உட்காந்துட்டேங்க. மணி நாலு ஐம்பத்தஞ்சு ஆகுது. இன்றைக்கி கொஞ்சம் டூ தேர்ட்டிக்கே எந்திரிச்சதுனால சீக்கிரமாக பூஜையை ரொம்ப நிதானமாக செஞ்சு முடித்தேன். ரொம்பவே வந்து மனசுக்கு ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த டைமில் பூஜை பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது ஒரு மாதிரி சந்தோஷமாகவும் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கூட என் ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. கார்ன் வந்து குழந்தைகளுக்கு வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வேக வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு, அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் வந்து இது வந்து அரைக்கீரை, இது ரெண்டுமே நைட்டே வந்து அத்தை சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போது அதை எடுத்து வாஷ் பண்ணி வச்சாச்சுங்க. இதை வந்து சமைச்சிடலாம். பொன்னாங்கண்ணி கீரை பொரியலும் கூடவே வந்து அரைக்கீரை வந்து கூட்டும் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கடகடன்னு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக எல்லா மூணு அடுப்புலையுமே வச்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குட்டீஸ்க்கு லஞ்சு கொடுத்து விட முட்டையும் வேக வச்சுட்டு கார்னும் வேக வச்சுட்டேங்க. அப்புறம் ரசம் இதெல்லாம் செய்யறதுக்கு ஒன் பை ஒன்னாக எல்லாமே எடுத்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. பருப்பு வந்து குக்கரில் வேக வச்சாச்சு.
அப்புறம் வந்து அரிசியும் வேக வச்சிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் முடித்தாதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். எந்த வேலையும் பெண்டிங் வச்சுட்டு அப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் இருக்க மாட்டேன். எல்லா வேலையும் ஒட்டுக்கா முடிச்சுட்டு தான் நான் மார்னிங் டிஃபனே வந்து சாப்பிடுவேன். பாத்திரம் கழுவாமல் போட்டுட்டு அப்புறம் கழுவுறது அந்த மாதிரி எப்பவுமே வந்து நான் செய்யவே மாட்டேன். கை கை பாத்திரம் கழுவிடுவேன். வீடும் அதே மாதிரி தான், காலையிலே க்ளீன் பண்ணி விட்டால் தான் எனக்கு என்னமோ ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும். இல்லைன்னா அதுவே ஒரு தலைவலி வந்த மாதிரி இருக்குங்க. இப்போ முட்டையெல்லாம் வெந்துருச்சு. நான் முடிஞ்ச வரைக்கும் சமையல் எல்லாமே மண் பாத்திரத்தை தாங்க செய்வேன். மேக்ஸிமம் மண் பாத்திரத்தில் செய்வேன். ரெண்டு மூணு பாத்திரம் உடஞ்சி போனதுனால இப்போ திருப்பியும் வாங்கிட்டு வந்து பழக்கியிருக்கேன். பழக்கி இப்போ மறுபடியும் மண்பானையில் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அம்மா வீட்டில் மேக்ஸிமம் மண்பானையில் தான் செய்வேன். இங்கேயும் வச்சுருந்தேன், ரெண்டு மூணு உடஞ்சிருச்சு. இப்போது மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. மேக்ஸிமம் வந்து இந்த கருப்பு கலரில் இருக்கிறது வாங்கிக்குவேன். இதுதான் கருப்பு தான் நல்லது அப்படின்னு எல்லாம் எனக்கு சொல்ல தெரியல. கருப்புக்கும் சிவப்புக்கும் அப்படியெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் சிவப்பு கலரில் இருக்கிற மண் பாத்திரத்தை விட இந்த கருப்பு கலர் வந்து பழக்கறக்கு ரொம்பவே ஈஸி. டக்குன்னு வந்து நம்ம பாத்திரத்தை வந்து பழக்கிடலாம். அதனால தான் இது வாங்கினேன். அப்புறம் அது இல்லாமல் நான் கொஞ்சம் பிளாக் கலரில் அதிகமாக கிச்சனில் எல்லா திங்ஸும் பிளாக் கலர் வைக்கணும்னு நினைப்பேன். அதனால இது பிளாக் பேஸாக போயிடலாம் அப்படிங்கிறக்காக இந்த பிளாக் கலர் மட்டும் தேடி தேடி வந்து நான் மண் பாத்திரம் வந்து வாங்குவேங்க. இது வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா டக்குன்னு ஒரு டக்குன்னு உடஞ்சிரும். நான் கொஞ்சம் வந்து ஹரிபரியாக காலையில் வேலை செய்யும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் உடச்சிருவேங்க. அதனால அடிக்கடி வாங்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து பொன்னாங்கண்ணி கீரையை வந்து வதக்கி விட்டாச்சு. ரெடியானது எல்லாமே எடுத்து கீழே கவுண்டர் டாப்பில் கவுண்டர் டாப் தொடச்சி விட்டு அங்கே வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து கீரையை வந்து சின்ன வெங்காயம் அப்புறம் வரமிளகா போட்டு வதக்கிட்டுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு பச்சைக்கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு போட்டு தாளித்து சின்ன வெங்காயம் அப்புறம் வரமிளகா போட்டு வதக்கியிருக்கேங்க. இப்போது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை வந்து கட் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட போட்டுடலாங்க. பொன்னாங்கண்ணி கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். தண்ணி பெருசாக ஊற்றவே வேண்டியதில்லை. லைட்டாக தொளிச்சு விட்டிங்கன்னா போதும், நல்லா சுருண்டு வெந்து வந்துருங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது. அடுப்பு எல்லாமே தொடச்சி விட்டுட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை வேகிற டைம்குள்ளே நான் வந்து வீடும் கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கூட்டலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. பாத்திரம் எல்லாமே கை கை விளக்குனதுனால சிங்கில் எந்த பாத்திரமும் இல்லை, எல்லாமே கழுவி முடிச்சாச்சு. கையோட கிச்சனும் ஃபுல்லாக கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனும் கூட்ட ஆரம்பிச்சிட்டேங்க.
மேக்ஸிமம் இப்போ நான் சமையல் வேலை செய்யும்போது இந்த க்ளீனிங் வேலையும் கை கை செஞ்சிடுறதுனால எனக்கு கொஞ்சம் பெரிய அந்த க்ளீனிங் ஒர்க்கு தனியாக செய்ய வேண்டியதில்லை. எப்பவுமே வந்து இப்படி தான் நான் பிளான் பண்ணி பண்ணுவேன். இல்லை நமக்கு சமையல் மட்டும் பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் க்ளீனிங்க்கு தனியாக மறுபடியும் டைம் ஒதுக்கி நம்ம தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு எல்லாமே இப்படி ஒரே டைமில் செஞ்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து மறுபடியும் நமக்கு ஃப்ரீ டைம் அப்படிங்கிறது கொஞ்சம் நிறையாவே கிடைக்கிற மாதிரி இருக்கும். நான் இப்படி தான் வந்து எப்பவுமே கிச்சன் ஒர்க் செய்ய க்ளீனிங் ஒர்க் எல்லாமே ஒரே டைமில் பிளான் பண்ணி பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சமையல் வேலை முடிஞ்ச உடனேவே பார்த்தீங்கன்னா கிச்சனும் ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. இன்னைக்கு குட்டீஸ்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் மட்டும் பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றணும் காலையில். மற்றது எல்லாமே வந்து லஞ்சுக்கு தேவையானது எல்லாமே பண்ணி முடிச்சாச்சுங்க. ஏன்னா காலையிலேயே வந்து பண்ணிடுவேன். ஏன்னா என் ஹஸ்பண்டு குட்டீஸ் எல்லாமே லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதுனால எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து மணி பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக போச்சு. மணி வந்து ஆறு தாங்க ஆகுது. என் பையன் பாருங்கள் அஞ்சரைக்கே எழுந்திரிச்சு வந்துட்டு நானும் சாமி கும்பிட்றேன்ட்டு அவன் பூஜை ரூம் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கான். மணி ஆறே கால் தான் ஆகுது. இப்போவே வந்து எல்லா வேலையும் க்ளீனிங் வேலை முதலானது எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ வெளியில் வந்து பார்க்கும்போது வெடிஞ்சு வெடியாமல் இருந்துச்சு. பார்க்கறக்கே ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்படி வந்து வெளியில் கொஞ்சம் நேரம் நின்று பார்க்குறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது ஒரு மாதிரி மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறது பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போது வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் இப்படி திரும்பி நின்று பார்க்குறது வந்து எனக்கு ஒரு ஹேபிட்டாகவே ஆகிப்போச்சுங்க. இப்படி பார்த்தா தான் ஒரு மாதிரி திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது வீடு ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாமே பண்ணிட்டேன். எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இனி சரி ரிலாக்ஸாக இனிமேல் காஃபி போய் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தேன். அதுக்குள்ளே அத்தையே வந்து காஃபி வந்து போட்டுட்ருந்தாங்க. ஃபுல் வீடும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ரிலாக்ஸாக காஃபி குடிக்கிற சுகமே வந்து தனிதாங்க. எப்போவுமே நான் வேலை பெண்டிங் வச்சுட்டு காஃபி குடித்தா எனக்கு குடித்த மாதிரியே இருக்காது. என் என் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். டெய்லியும் இப்படி தான். நேரமே வேலை முடிஞ்சாலும் இப்படி தான் பண்ணுவேன். இல்லை எட்டு மணி வரைக்கும் ஒம்பது மணி வரைக்கும் வேலை இருந்தாலும் வேலையை முடிச்சுட்டு தான் உட்காந்து ரிலாக்ஸாக வந்து நான் காஃபி குடிப்பேன். போட்டு வச்ச காஃபி ரெண்டு மூணு டைம் சூடு பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி நேரமே வேலை முடிஞ்சதுனால காஃபி போட்டு போய் ரிலாக்ஸாக உட்காந்து நான் வந்து காஃபியை ரசித்து குடிச்சிட்டு இருந்தேங்க. ஏன்னா நான் ஒரு காஃபி லவ்வர். எனக்கு காஃபி வந்து அவ்வளோ பிடிக்கும். டீ வந்து குடிப்பேன், பட் ஆனால் காஃபி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் வந்து காஃபி பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
உட்காந்து குடிச்சிட்டு சரி இனி அடுத்தது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வெரைட்டி ரைஸ் மாதிரி தாங்க கொடுத்து விடுவேன். குழம்பு இந்த மாதிரி ஏதாவது முடியாத அன்னைக்கு கொடுத்து விடுவேன். இல்லை இன்றைக்கி டைம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால வெரைட்டி ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி புளி சாப்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி ஊற வச்சுட்டு நான் வந்து காஃபி குடிச்சிட்டு போய் அதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேங்க. புளி சாப்பாடு பண்ணிவிட்டு குட்டீஸ்க்கு வந்து முட்டை வேக வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையும் கூடவே வேக வச்சு அதையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வந்து நான் ஒரு செவன் தேர்ட்டி போலவே வந்து பேக் பண்ணிடுவேங்க. அப்போ தான் அப்புறம் குட்டீஸை போய் ரெடி பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பாடு கொடுத்து ரெடி பண்ணி நான் வந்து நானும் ரெடியாகி ஸ்கூலுக்கு கொண்டு விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்கூல் இங்கிருந்து வந்து நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம்தாங்க. ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே போயிடலாம். அது அதனால் வந்து நான் தான் வந்து டெய்லியும் வந்து கொண்டு விட்டு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன் இந்த புது ஸ்கூலில். அப்புறம் லஞ்ச் பேக்கு பேக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. போகிற நேரத்தில் தான் வந்து டைரி சைன் வாங்குறது அது இதுன்னு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. எவ்வளோதான் லே நேரமே கிளம்புனாலும் போகிற நேரத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு பேரும் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்படி தான் நான் வண்டியெல்லாம் எடுத்து நிறுத்தினதுக்கப்புறம் வந்து சைன் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து கேட்டுகிட்டு இருந்தா. இவங்கள வீ இவங்கள வந்து ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம்தான் மற்ற ம வேலையெல்லாம், அதாவது துணி வந்து மிஷினில் போடுறது, துணி வந்து த மடித்து வைக்கிறது, அயன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து இவங்களை விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் செய்வேங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாவே எனக்கு பெரிய ரிலாக்ஸாக இருக்கும். ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சு. இப்படி தான் என்னோடய மார்னிங் ரொட்டீன் டெய்லியும் ஸ்கூல் மார்னிங் ரொட்டீன் போகும். Thanks for வாட்சிங்.